ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ மீண்டும் உங்களின் ஸ்வீட் சுந்தரி உங்களோடு ஆசிரியர் அனிதா குமாரின் கதை படைப்பில் உங்களை காண விரைந்து வந்துள்ளேன். கதையின் தலைப்பு I choose you. அத்தியாயம் பதினொன்று. ஹாய் பேபி, என்ன தனியே நிக்கிற? வா வந்து ஏறிக்க. எனக்கு நீ கம்பெனி கொடுத்த மாதிரியும் இருக்கும், உனக்கு நான் கம்பெனி கொடுத்த மாதிரியும் இருக்கும், வீட்டுக்கு போற வரைக்கும் என்றவனின் கண்ணில் கண்ணியம் இல்லை. பரவாயில்லை நிதிஷ், நான் மேனேஜ் பண்ணிப்பேன், என்னோட ஹஸ்பண்ட் வருவான் என வீரப்பாய் சொல்லியவள் பார்க்கிங்கில் கமலுக்காக காத்திருக்க நிதிஷும் அவளின் அருகில் வந்து நின்றான். மேகம் ஒன்று கூட தொடங்கி மழை பொழிய காத்திருக்கின்றேன் என்றது. நீ எதுக்கு இங்க நிக்கிற என்று கேட்க, இது பார்க்கிங் தானே, யார் வேணாலும் நிக்கலாம் என்றவனின் பார்வை தன் மேல் படிவதை உணர்ந்தவள் திரும்பி அவனை முறைக்க மழை தூரத் தொடங்கியது. பை the வே, எதுக்கு உன்னோட ஹஸ்பண்டை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாம இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு என அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவனின் பேச்சு காதில் விழாத வண்ணம் மழையில் நனைந்து கொண்டே சென்று விட்டார். செல்லும் அவளை குரோதத்துடன் பார்த்தான் நிதிஷ், கூடவே ரசனையுடனும். அழகா இருக்கேங்கிற திமிருதானடி உன்னை நின்னு பேச விடாம பண்ணுது. உம் போடி போ, எத்தனை நாளைக்கு என்னை விட்டு போறேன்னு நானும் பாக்குறேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்னோட பெட்டுக்கு நீ வராமலா போயிடுவ, இல்ல வர வைக்காம விட்டுடுவேனா உன்னை. உன்னோட வீக்னஸும் தெரியும், உன் புருஷனோட வீக்னஸும் தெரியும், அவனை வச்சே உன்னை வர வைக்கிறேன் என்றவன் நடந்து சென்று கொண்டிருந்த அவளின் மேல் ஏற்ற வருவது போல் காரை ஓட்டி பயம் காட்டிவிட்டு காரின் கண்ணாடியை இறக்கி அவளுக்கு பறக்கும் முத்தம் ஒன்றை தந்துவிட்டு சிரித்தபடி சென்றான் நிதிஷ். ஐராவிற்கு அருவருப்பாகவும் ஆயாசமாகவும் வந்தது நிதிஷை நினைத்து. கூடவே பயமும் வந்தது. நிதிஷ் மோசமானவன். அவனின் பார்வைப்படும் பெண்களின் நிலை மோசமானதாக மாறிவிடும். பலர் அவனுக்கு அனுசரித்து நடந்து கொண்டாலும் தன்னை அனுசரிக்காத சிலரை அவன் எளிதில் விடுவது இல்லை. எனவே அவனுடன் தனித்திருப்பது தவறு என்று தோன்றவே கமலின் வருகைக்காக காத்திருக்காது ஆட்டோவில் ஏறிச் செல்ல நினைத்தாள். ஆனால் அவளை தாண்டிச் சென்ற அவனின் சிரிப்பொலியும் முத்தமும் ஐராவை அச்சம் கொள்ளச் செய்தது. இந்த கிறுக்கன் எந்த நேரத்தில் என்ன செய்வானோ என்று. அவளுக்கு என தனி கார் உண்டு. அதை கமல் எடுத்துக்கொண்டு ஊர் சுற்ற சென்று விடுவான். காலையில் ஸ்டுடியோவிற்கு அவளை அழைத்து வந்து விட்டுவிட்டு எப்போது வரச் சொல்கின்றாளோ அப்பொழுது வந்து பிக்கப் செய்துவிட்டு செல்வான். இதுவரை பிரச்சனைகளை சந்திக்காமல் சுகமாய் வாழ்ந்த காலம் அது. வீட்டிற்கு வந்த கமலிடம் முதல் வேலையாக நிதிஷ் பற்றி எதுவும் சொல்லாது காரை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஐரா சொல்ல, அப்புறம் நான் எதுல போறதான் என்றான் கமல். உனக்கு பைக் இருக்குதுல்ல கமல்? பைக்கா? பந்தாவா லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கின காரை விட்டுட்டு சப்பையா பைக்ல போக சொல்றியா ரதி? எனக்கு இப்பதான் ஒரு கொரியோகிராஃபர் கிட்ட அசிஸ்டண்டா இருக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அதுக்கு கார்ல பந்தாவாக போய் இறங்கலாம்னு பார்த்தேன். அது பொறுக்கலையா உனக்கு? ஏற்கனவே அந்த பைக்ல போய்தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, மறுபடியும் அதுலேயே போக என்று ஐரா புன்னகைத்தாள். இல்ல, புது பைக், ஸ்போர்ட்ஸ் பைக்கே வாங்கலாம் உனக்கு, ஓகேவா? அதுவும் பந்தாவாகத்தானே இருக்கும் என்று கமலை சமாதானம் செய்து லட்சக்கணக்கில் விலை கொடுத்து ஒரு ரேஸ் பைக்கை வாங்கி பரிசளித்தாள் ஐரா. மறுநாளும் அவளின் முன் வந்து நின்றான் நிதிஷ். உன்னோட புருஷனை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறியே, ஏன்? ரகசிய கணவனோ என ஐராவின் கணவனான கமலை நேரடியாக பார்க்கும் ஆவலுடன் இருந்தான் நிதிஷ். ஏனெனில் கமலை பற்றி சில விஷயங்கள் கேள்விப்பட்டுள்ளான் அவன். அது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அவனுக்கு. கமல் ஐராவை பணத்திற்காகத்தான் திருமணம் செய்து கொண்டான் என்பது உண்மையாக இருந்தால் அதே பணத்தை காட்டி அவனிடம் ஐராவை விலை கொடுத்து வாங்க இயலும். தன்னை அவமானப்படுத்திய ஐராவை அவமானப்படுத்த வேண்டும், அதுவும் அவளின் கணவனின் முன்பு. அவளை தன் முன் கூனி குறுகி நிற்க வைக்க வேண்டும் வாழ்நாள் முழுவதும் என்று மாற்றான் மனைவியை அடைய திட்டம் தீட்டினான். அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டுள்ளான் கமலின் குணத்தை பற்றி. சில லட்சங்களை வீசி எறிந்தால் அவன் ஐராவை விட்டு விலகி விடுவான், இல்லையேல் அவனே அழைத்து வந்து தனக்கு ஐராவை விருந்தளிப்பான் என்று நினைத்து கமலை வலை வீசி தேடிக்கொண்டிருக்கின்றான். கமல் தானாக வந்து அந்த வலையில் விழுந்தான். அது ஒரு சக்சஸ் பார்ட்டி. சோ பெரிய ஹிட் ஆனதால் சேனலின் சார்பாக தரப்பட்டது அந்த பார்ட்டி. தொகுப்பாளினி என்ற முறையில் அவளும் வந்து பத்து நிமிடங்கள் தலையை காட்டிவிட நினைத்து கமலுடன் வந்திருந்தாள். தூரத்தில் இருந்து பார்த்த பொழுதே வயிறு எரிந்தது நிதிஷ்க்கு. இருவரின் ஜோடி பொருத்தம் அப்படி இருந்தது. அவளாக வந்து வயதை கூறினால் மட்டுமே அவளின் வயது முப்பத்தி இரண்டு என்று தெரியும். அந்த அளவுக்கு சின்ன பெண் போலதான் இருப்பாள் ஐரா. கமலும் அழகன் அல்லவா? அவனின் ஆஜானுபாகுவான உருவத்துடன் சிறு வெட்கத்தில் ஐரா தனித்து நடந்து வர கமல் அவளின் இடையில் கை போட்டு தன்னோடு அணைத்தபடி இருவரும் நடந்து வரும்போது சூப்பர் ஜோடி என்றுதான் சொல்ல தோன்றும். பத்து நிமிடம்தான் அந்த பார்ட்டியில் இருந்தனர் இருவரும். அந்த பத்து நிமிடங்களுக்கும் நிதிஷின் பார்வை கமலிடம் மட்டுமே இருந்தது. என்னதான் அழகான மனைவி உடன் இருந்தாலும் வேறு பெண்ணை சைட்டடிப்பது தனி சுகம், அதில் தவறில்லை. ஆனால் கமல் ஐராவை அலட்சியப்படுத்தி அவள் சொல்வதற்கு எதிராக நடந்து கொண்ட விதம்தான் தவறு. கணவனும் மனைவியும் வீட்டிற்குள் முறைத்துக் கொள்வது வேறு, அதே போல் வெளியே செல்லும் இடங்களிலெல்லாம் முறைத்தால் பார்ப்பவர்களுக்கு இவர்களின் வாழ்க்கை கேலி கிண்டலுக்கு உரியதாக மாறிவிடும் என்பதை உணராத கமல் ஐரா சொல்லியும் கேளாது மூச்சு முட்டை குடிக்க தொடங்கினான். Rathi, you are so cute, நாம ரொம்ப லக்கியாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்றானுங்க.
அவனுங்களுக்கு அத்தனை பேருக்கும் நம்ம மேல பொறாம. ஏன்னா நீ அவ்வளோ அழகா இருக்கிற ரதி. அம்மா என போதையில் உளறிய அவனை இழுத்துச் செல்வது பெரும் பாடாக இருந்தது ஐராவிற்கு. அவனின் அந்த பிஹேவியரையும் நிதிஷ் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். ஐராவின் பேச்சை கேட்காத அவனின் செயல், தவறு செய்த பின்பு அவளை அவன் சமாதானம் செய்த விதம் என இருவருக்குள்ளும் இருக்கும் மிக மிகச் சிறிய இடைவெளியை நிதிஷ் பயன்படுத்தி கொண்டான். அவனின் திட்டம் வேறாக இருந்தது. தினமும் கமலை நேரில் சென்று பார்த்து பாருக்கு அழைப்பான் நிதிஷ். வாரத்தின் ஒருமுறை என கணக்கு வைத்து அளவாக குடித்துக் கொண்டிருந்த அவனை வரைமுறையற்று குடிக்கும் முழு நேர குடிகாரனாக மாற்றினான் நிதிஷ். வீட்டில் நடக்கும் அனைத்தையும் கமல் தன்னிடம் பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு அவர்களின் பழக்கம் முன்னேறி இருந்தது. கமல் ஐராவின் தந்தையிடம் மாதா மாதம் பணம் வாங்குவது தெரிந்து சண்டை போட அதையும் நிதிஷிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு புரியுது கமல், உன்னோட ஃபீலிங். அவ பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு தானே வரதட்சணை தர்றான், அதை தடுக்க இவளுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆல்ரெடி ஒரு தடவை வித்து ரிட்டர்ன் வந்த பீஸு தானே உனக்கு கொடுத்துருக்குறான். குறை இருந்தா பையன் என்ன சொல்றானோ அதை செஞ்சுதானே ஆகணும் என்றான் நிதிஷ். ம் கரெக்ட் சார், நானும் அதைத்தான் சொன்னேன். இவதான் வேலைக்கு போ, நம்ம காசை தான் நாம சாப்பிடணும், உன்னோட வருமானம் தான் எனக்கு பெருமன்னு பேசி பேசி உயிரை வாங்குறா என்றான் கமல். வரதட்சணை வாங்குறது தப்பில்ல கமல், அவரா தானே கொடுக்கறாரு, நாம ஒன்னும் கேட்டும் வாங்கிக்கலாம், தப்பில்ல. நீ போய் உங்க மாமனார் கிட்ட காசை வாங்கி செலவு பண்ணு. கப்பல் மாதிரி வீடு, குறைஞ்சது ரெண்டு தலைமுறையாவது உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்தையும் பொண்டாட்டி பேர்ல வச்சுக்கிட்டு எவனாவது வெளியில வேலைக்கு போவானா? போய் உன் மாமனாரை துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல நீ போய் உட்கார்ந்துக்க என்றான் நிதிஷ். இவர் இடத்தை எனக்கு தந்துட்டா அவர் எங்க போய் உட்காருவாரு? நான் வேணும்னா ஈஸி சேர் வாங்கிட்டு போய் அவரை பார்க்கவா? நான் உன்னை உன் மாமனார் கம்பெனிக்கு ஓனரா மாற சொல்றேன், புரியுதா? உம் நல்லாவே புரியுது. பட் ரதி இதுக்கு சம்மதிக்க மாட்டாளே. அவ அப்பங்கிட்ட இருந்து தீபாவளி பொங்க காசுன்னு வாங்குறேன்னு தெரிஞ்சதுக்கே அவ்வளோ சண்டை போட்டாவா. கூடவே ஒரு எழுதாத ஏ ஃபோர் சீட்டுல எனது தந்தையின் சொத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டு வச்சிருக்கிறா. நான் போய் அந்த ஆளுக்கிட்ட காசு வாங்கினா அதை பத்திர ஆபீஸ்க்கு கொண்டுட்டு போய் பதிவு பண்ணிடுவேன்னு மிரட்டுறா. என்ன பண்ண சொல்லுங்க? நீ ஒன்னும் அடுத்த ஆளு காசை கேட்கல, உன் மாமனார்கிட்ட உரிமையா தான் கேட்க போற. அதுக்கு யாராலையுமே தடை போட முடியாது. அந்த கம்பெனியே உன்னோடதுதான். ஏன்னா அவரோட பொண்ணு இப்போ உன்னோட ஒய்ஃப் என ஏற்றி விட கமல் போதையில் ஐராவுடன் சண்டை போட்டிருந்தால் கூட சமாளித்திருப்பார். அவன் சண்டை போட்டது ஜேசனுடன், அதுவும் பிசினஸ் மீட்டிங் நடந்து கொண்டிருந்த மீட்டிங் ஹாலில்.
அவனின் அநாகரிக செயலை பார்த்து கோபம் கொண்ட ஐரா பத்திரத்தை பதிவு செய்து விடுவேன் என்று இதுவரை செய்து வந்த மிரட்டலை உண்மையாகவே செய்துவிட்டு இனி ஜேசனின் சொத்து கமலுக்கும் அவளுக்கும் கிடைக்காதபடி செல்லா காசாக்கினாள். அது அப்பொழுது அவனுக்கு தெரியாது. தெரியும் பொழுது மீண்டும் சண்டை வெடித்தது. என்னதான் இருந்தாலும் நீ அடுத்த ஆளு, உன்னை நம்பி எப்படி குடும்ப சொத்தையும் தொழிலையும் தருவாங்க? அதுலேயும் உன் பொண்டாட்டியே உனக்கு எதிரியா இருக்கும்போது நிதிஷ் நக்கலாக பேச, இல்ல எனக்கு அந்த கம்பெனியில உரிமை உண்டு என்றவனை தன் சொன்னபடியெல்லாம் ஆடும் குரங்காக மாற்றியிருந்தான் நிதிஷ். இதுவரை மதுவை மட்டுமே சுவைத்து வந்த கமலுக்கு மாதுவின் பழக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுத்தான் நிதிஷ். முதலில் மறுத்தான் கமல். ஆனால் பின் நடந்த சம்பவங்களால் தப்பில்லை என்று அந்த பழக்கத்தையும் பழகி கொண்டான். பிறர் கூறும் அறிவுரையும் கருத்தும் நம் வாழ்வை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று தோன்றினால் மட்டுமே காதில் வாங்க வேண்டும். ஆராய்ந்து பார்க்காது அனைவரின் பேச்சையும் கேட்டால் நீங்கள் நீங்களாக இருக்க முடியாது. பிறரின் கைப்பாவையாக மாறியிருப்பீர்கள் கமலை போலவே.